எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நேற்று மருத்துவர் ஐயா அவர்களை தரக்குறைவாக அவருக்கு வேலை இல்லாம அறிக்கை விட்டா அந்த அறிக்கைக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு போன விஷயம் ஒட்டுமொத்த பாமக காரங்கிட்ட மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கொந்தளிப்போடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு பல மாவட்டங்கள்ல பல தொகுதிகள்ல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாமக முன்னெடுத்திருக்கு. அதுல காவல்துறையும் வந்து கைதும் பண்ணியிருக்காங்க. அந்த கைதிகளை எல்லாம் பெருசா கண்டுக்காம ஒட்டுமொத்த பாமக பொறுப்பாளர்கள் இருந்து தொண்டர்கள் வரைக்குமே வந்து ஸ்டாலின் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பாத்தீங்கன்னா வச்சு கண்டன ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சமூக வலைதளத்துல ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் மருத்துவர் ஐயா அவர்களை இப்படி வந்து ஸ்டாலின் பேசுனதுக்கு கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் பதிவுகளாக வந்துகிட்டே இருக்கு. இது மட்டும் கிடையாது, பல தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுல பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கிற அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்றே வந்து இதை கண்டித்து வந்து அவருடைய சமூக வலைதளத்தில் ஒன்றான எக்ஸ்ல வந்து அவர் பதிவு எழுதியிருக்கிறாரு. தமிழகத்துடைய மூத்த அரசியல் தலைவர் அவர் சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சரியான விஷயம். அந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியாம இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்த அரசியல்வாதிய இப்படி பேசுவதெல்லாம் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிச்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, முன்னாள் பாஜகவுடைய தலைவரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஆணவம் இருக்கக்கூடாது, தமிழகத்துடைய மூத்த தலைவரா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களை இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஜி கே வாசன் அவர்களும் வந்து இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி சில பத்திரிகையாளர்களும் வந்து இந்த விஷயத்துக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சவுக்கு சங்கர் கூட இந்த விஷயத்தை பார்த்து அவருடைய சேனல்ல கூட பேசியிருக்காங்க. இப்படி சமூக வலைதளத்துல ஸ்டாலினுடைய இந்த பேச்சுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து ஸ்டாலின் அவருடைய பேச்சை கண்டிச்சு கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி திமுகவுடைய அமைச்சர்கள், குறிப்பா வன்னிய அமைச்சர்களா இருக்கிற சிவசங்கர் அவர்கள் வந்து ரொம்ப மெத்தனமா ஒரு பதிலை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. எங்க தலைவர்லாம் ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒன்னும் தப்பாலாம் ஒன்னும் சொல்லலையே, அவர் சொன்னது சரிதான், அவர் பேசுனது சரிதான்ற போக்குல வந்து அவர் பேசிட்டு போயிருக்கிறாரு. அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துக்கிட்டே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
அதானி விஷயத்துல உங்களுக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை அப்படின்னா நீங்க நேரடியா பதில் கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவருக்கு ஒரு வேலை இல்லை, வேலை இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர் அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு. அந்த அறிக்கைக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு சமூகத்துடைய, இன்னும் சொல்ல போனா தமிழகத்துடைய மூத்த தலைவரா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்துக்கே நீங்க இவ்வளவு மெத்தனமா அலட்சியமா வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்றீங்க அப்படின்னா பாமர மக்களா இருக்கிறவங்களுடைய விஷயம் எல்லாம் நினைச்சு பார்த்தா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கொடுமை தான். அதையெல்லாம் தாண்டி நீங்க உங்களுடைய தந்தையார் இறந்த பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மெரினால வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கல, பாமக போட்ட வழக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து எங்களுக்கு வந்து ஆஹ் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுது, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தைலாபுரத்தை தேடி வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கெஞ்சினதுனால அன்னைக்கு இரவே வந்து அந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணி இன்னைக்கு வந்து உங்களுடைய தந்தையார் வந்து மெரினால இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் பாமகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அந்த நன்றி கடன் கூட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாம இவ்வளவு மெத்தனமாகவும் அலட்சியமாக வந்து பாத்தீங்கன்னா பேசுனது ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா பாமக காரங்கிட்டயே வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கொந்தளிப்பு கண்டிப்பா ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் ஓயாது அப்படின்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்து இருக்கிற சமூக நீதியை வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் பேரவை அண்ணன் பாலு அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க வந்து நாளை வந்து போராட்டங்கள் வந்து நடந்தே தீரும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி பார்க்கையில ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு வன்னியர் சமூகத்துக்கிட்டையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்டையும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு உருவாயிருக்கு. ஒரு ஊழல்ல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டு அந்த ஊழல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்க கூட முடியல அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன முதலமைச்சர், அந்த ஊழல்ல எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு கூட சொல்லிட்டு போங்க. ஆனா பதிலே சொல்லாம அவர் சொன்ன விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு மெத்தனமா அலட்சியமா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு போறதெல்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு பலர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நாமும் அதை தான் சொல்றோம். திமுகவை நம்பி இருக்கிற வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. திராவிட கட்சிகள் வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாங்க அப்படின்னு பாத்துக்குங்க. அதையெல்லாம் தெரியாம தான் சிவசங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சொம்பு தூக்குறாரு. என்னத்த சொல்ல நாம என்ன பண்றது, பதவி இருக்குது, சுகம் இருக்குது, வாழ்றீங்க, உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. அதனால இங்க சாதாரண வன்னியர்களா இருக்கிறவங்களுடைய நிலைமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க தெரிய போகுது? அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீது அக்கறை இருந்தா மூன்று ஆண்டு காலமாக வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஏமாற்றி இருக்கிற திமுகவை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதிலே இருந்தாலும் கேள்வி எழுப்பியிருப்பீங்க, உங்க தலைவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்க. உங்களுக்கு தான் சமூகத்தின் மீதும் இந்த மக்கள் மீதும் ஒரு சின்ன அக்கறை கூட கிடையாது. இந்த அக்கறை இல்லாம தான் எப்பயாவது வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் காலத்திலிருந்தே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுத்தாரு அப்படின்னா அவருடைய வாயை அடைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக செய்யற முத வேலை என்ன தெரியுமா பண்ணும், வன்னி அமைச்சர்களை விட்டு வந்து பாத்தீங்கன்னா பேச வைக்கும். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்தரப்புல வந்து பேசுவாங்க. பாமகவுடைய தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா குத்தம் குறை சொல்லணும்னா வன்னியர் விசஸ் வன்னியர்ன்ற ஒரு அரசியலை மட்டும்தான் வந்து எப்பொழுதுமே வந்து கலைஞர் வந்து மேற்கொள்வாரு. அதே பாணியத்தான் ஸ்டாலின் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அவர் மேற்கொண்டாரோ மேற்கொள்ளலையோ, தானா வந்து பாத்தீங்கன்னா சிவசங்கர் வந்து மருத்துவர் ஐயா அவர்களையும் சின்னையா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பேசிட்டு போறதெல்லாம் உண்மையாகவே வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் குறிப்பா திமுக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள்லாம் நீங்க யோசிக்கணும். அவர் ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா தப்பா கேட்கல, செஞ்ச குற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்க முடியாம இருக்கிற நீங்க எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் மறைக்க முடியும் அப்படின்றதுதான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு போயிருக்கிறாரு. கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்காத வரைக்கும் கண்டிப்பா பாமகவும் ஓய போறது கிடையாது. பாமகவை தாண்டி இருக்கிற பல தொண்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஓய போறது கிடையாது. இவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா விஷயத்த ஸ்டாலின் அவர்கள் மாத்தி விட்டிருக்கிறது கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு பேக் ஃபயரா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆக போகுதுன்றத இந்த நேரத்துல நாம உறுதியா சொல்லிக்க விரும்புறோம். குறிப்பா வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சிந்தனை செய்யுங்கள். நாம யார் ஆதரிக்கணும், எந்த அரசியலை ஆதரிக்கணும், நம் சமூகத்துக்கு யாரால வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு யோசிச்சு வந்து பாத்தீங்கன்னா வருங்காலத்துல நடைபெற போற வந்து பாத்தீங்கன்னா வாக்கு தேர்தல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வாக்களிங்கள் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வந்து இப்போவே வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புறேன். அடுத்தடுத்த போராட்ட களங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அந்த போராட்ட களங்களை பத்தி நாம தொடர்ச்சியா பேசுவோம். பல இடங்கள்ல பாமக சார்ந்தவங்களை காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா குண்டு கட்டா கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா கண்டனத்துக்குரியது. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையை ஏவி விடுறாரு அப்படின்னு இந்த விஷயத்தை வச்சு நம்மளால வந்து பாத்தீங்கன்னா உறுதியா சொல்ல முடியும். புரியுதுங்களா? சோ முடிந்த அளவுக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒற்றுமையாக இருங்கள், சரியான முறையில சிந்தனை செய்யுங்கள். நமக்கு எதிரி யாரு அப்படின்றத மறந்துடவே வேண்டாம். திமுக வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய எதிரி, எதிரி, எதிரி. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் விட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.